நிறைய வந்து கடகத்திற்கு இந்த கவனமாக இருங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா ரெண்டுல கேது, எட்டுல ராகு, நம்மளுக்கு வந்து ஒன்பதுல சனி இருந்தும் எங்களுக்கு வந்து பன்னெண்டில் குரு. ரொம்ப வந்து ஒன்றும் சமாளிக்க முடியலம்மா. ஏன்னா நாங்கள் அஷ்டம சனியை கூட நாங்கள் கடந்து வந்துட்டோம். இந்த அஷ்டம ராகு எங்களை ஒரு வழிப்படுத்துது அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதிசாரத்தில் அவர் வந்து ராசியில் வந்து உச்ச பலத்தோடு அமர்வார். அப்படியே ஃபுல் பலத்தோடு உட்கார்றாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் சுபர் அப்படின்னு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இது நவம்பர் பதினொன்றுக்கு மேலே வக்ரம் ஆகும்போது அந்த தொடங்கின காரியத்தை அப்படியே ப்ராசஸ் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், இவர் மிதுனத்துக்கு போவார். மிதுனத்துக்கு போயிட்ட பிறகு அங்கே ஒரு தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் இருப்பார். அடுத்த டிரான்சிட்டு, ஆக்சுவல் டிரான்சிட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் மேக்கு அப்புறம் தான். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த நைன்டி ஃபைவ் நாட்களில் தான் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துடணும். அப்போ இந்த இருபத்தைந்து நாட்களில் நம்ம திறம்பட நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து கடகம் சேஃபர் ஜோனா அருமையாக போயிடலாம். ஆறாம் இடம் என்பது ஆக்கப்பூர்வமான இடம். அந்த ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்யும் பொழுது நம்ம நம்ம சிறப்பாக ரொட்டீன் வேலையை பாதிக்காத போது நம்ம நடைபெறும் பொழுது நம்ம சிறப்பாக இயங்கிடலாம் அந்த காலகட்டங்களில். ஏன்னா குருவும் வந்து அந்த வக்ரம் ஆகும்பொழுது அந்த ப்ரெஷர் இன்னும் கூட ஆகிடும். இது வரைக்கும் வந்து நல்ல செலவு, சாதகமில்லாத செலவு, இதெல்லாம் கலந்து கலந்து வரும். எது எப்போ வரும்னு தெரியாது. அதனால் கையில் இருக்கக்கூடிய லிக்விட் கேஷ் எல்லாம் நம்ம சிறம்பட வந்து நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வந்து அந்த இருபத்தி ஒரு நாட்கள் நம்ம அப்படியே சொல்லுவாங்க இல்லையா, ஊசி முனையில் தவறுது அந்த மாதிரி இருந்து அவரை பிடிச்சி பக்காவாக நம்ம வந்து அனைத்து விதமான வெற்றிகளையும் பாக்கியங்களையும் பெறப்போகிறோம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் Adithya Swarnalakshmiயின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. குரு அதிசார பெயர்ச்சியும் குரு வக்ர பலன்களும் வந்து பா காணவிருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் நமக்கு பதினெட்டாம் தேதி நள்ளிரவு சனிக்கிழமை ஏழு பதினேழு மணிக்கு குரு நமக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அவரே வந்து என்ன பண்ண போறாரு, மீண்டும் அந்த இடத்துல நமக்கு நவம்பர் பதினோராம் தேதி வக்ர நிலையை அடைகிறார். இந்த கடகத்தில் வக்ரம் அடையக்கூடிய குரு என்ன பண்ண போறாரு, நமக்கு டிசம்பர் நாலு வரைக்கும் இருக்க போறாரு. அதே வக்ர நிலையிலேயே நமக்கு ஐந்தாம் தேதி மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி நம்மளுக்கு அதிசார பயிற்சி வந்து நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வக்ர நிலையில் மிதுனத்துக்கு போய் ஒரு தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் இருப்பார். இந்த காலங்களில் குரு செய்ய போகிற ஒரு சில மாயாஜாலங்கள், மேஜிக்னே சொல்லலாம். அதனால பன்னிரு ராசிகளும் நம்மளுக்கு என்ன மாதிரியான பலாபலங்களை அடைவிருக்குது என்பதை இந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். கடகராசி கடக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த அதிசார குரு பெயர்ச்சி இவங்களுக்கு அளிக்கக்கூடிய பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த பீரியட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவான நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஓ இருபத்தைந்து நாட்கள், இந்த இருபத்தைந்து நாட்கள்ல இவங்க வந்து வெள்ளி விழா காணணும் அப்படின்னு சொல்லிடலாம். நிறைய வந்து கடகத்திற்கு த கவனமா இருங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஏன்னா ரெண்டுல கேது, எட்டுல ராகு, நம்மளுக்கு வந்து ஒன்பதுல சனி இருந்தும் எங்களுக்கு வந்து பன்னெண்டில் குரு. ரொம்ப வந்து ஒன்றும் சமாளிக்க முடியலம்மா. ஏன்னா நாங்கள் அஷ்டம சனியை கூட நாங்கள் கடந்து வந்துட்டோம். இந்த அஷ்டம ராகு எங்களை ஒரு வழிப்படுத்துது அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதிசாரத்தில் அவர் வந்து ராசியில் வந்து உச்ச பலத்தோடு அமர்வார். அப்படியே ஃபுல் பலத்தோட உட்கார்றாரு. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் சுபர் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு நல்லது செய்ய போகிறவர் குரு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்பது கூடையவர். அவர் பாக்கியத்திற்கு அவர் வந்து சொந்தக்காரர். அப்ப உங்களுக்கு பாக்கியத்தை கண்டிப்பா அவர் தரணும். இந்த காலகட்டத்தில் சந்திரனோட குருவும் இணைவார் இல்லையா, ராசி இல்லையா உங்களுக்கு? அப்ப உங்க மனசில் இருக்கக்கூடிய ஆசை அபிலாசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு உத்வேகத்தையும் ஒரு எனர்ஜியையும் ஒரு தெம்பையும் ஒரு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுத்துருவார். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல நீங்க வந்து ஒரு தொழிலுக்காக முயற்சி பண்றோம், இல்லை ஒரு பதவிக்காக நாங்கள் மாற்றம் பண்ணணும், எங்களுக்கு இந்த பதவிக்கு நான் முயற்சி பண்றேன், அதுக்கு எக்ஸாம் எழுதுறேன் நான், இல்லை நான் வந்து ஒரு வேலை மாற்றத்துக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன், இல்லை ஒரு வெளிநாட்டு வேலைக்காக நான் வந்து மாற்றம் பண்ணணும், இல்லை ஒரு பாஸ்போர்ட் விசாவுக்காக நான் அலைந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ற அனைத்து விதமான தொழில் சார்ந்து, ஏன்னா ஆறுக்குரியவர் ஆயிற்றா, ஆனால் தொழில் சார்ந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நகர்வை கொடுத்துருவாரு. அதே போல் ஒரு பொருளாதாரத்துக்கு ஏதாவது முயற்சி பண்ணுறோம், எங்கள் அப்பா வீட்டு சொத்து வரணும், எங்கள் அப்பா கூட எனக்கு ஒரு நல்ல இணக்கம் இல்லை, அவர் மூலியமாக பேசி அந்த இடத்த வாங்கிட்டா கூட அதை விற்று என் கடனை அடைச்சிட்டு நான் அதுக்கு மேற்கொண்டு ஏதான ஒன்று போட்டு அப்படி இப்படி பண்ணிடுவேன் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் அந்த மாதிரியாக ஒரு சில நல்ல ஒரு சில வேலைகளை செஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே மாணவர்களாக இருந்தால் நல்ல கல்வி, இல்லை எனக்கு இந்த இடத்துல போய் ஒரு டியூஷன் படிக்கணும், இல்லை மேற்கொண்டு நான் வந்து ஒரு புதுசு கற்றுக்கணும் அப்படின்னா, குருநாளே புதியது, குருநாளே வந்து ஒரு நுணுக்கம், அறிவு, ஆற்றல், திறமை அப்படின்னு சொல்லலாம். அந்த குரு வந்து அமர்ந்து உங்களுக்கு அந்த படிக்கிறதற்கான ஒரு வழிகளை, இல்லை நீங்கள் என்ன அடுத்து ப்ளஸ் டூ படிக்கிறீங்கன்னா இப்போ அடுத்து நீங்கள் என்ன கரியரை நோக்கி போக போறீங்கன்றதுக்கு ஒரு இன்ட்டு கொடுத்து போயிடுவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த இருபத்தைந்து நாட்களை ஒரு செகண்ட்ல சாதிக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இப்போ சூழல் அமைப்பு. அப்போ இருபத்தைந்து நாட்கள் எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. அப்போ அப்போ இதே வந்து ஒரு திருமணத்திற்காக முயற்சி பண்ணுறோம், தசாபுத்திலாம் சிறப்பாக இருக்குதுன்னா நல்லா களமிறங்கிடலாம். அதை ஒரு பெண்கள் இருக்கிறீங்க, நீங்களே வந்து ஒரு வேலை வந்து பண்ணணும் செய்யணும்னீங்கன்னா அதிரடியாக களமிறங்கி நீங்கள் அதற்கான ஒரு முயற்சிகளை ஃபோனில் பேசி கூட முடிச்சலான்னு பாருங்களேன். ஏன்னா இப்போ இருக்கிற இந்த கையடக்க கைபேசியில் உலகமே இருக்குது. அப்போ இருபத்தஞ்சு நாளை நீங்கள் போய் பத்து பேரை பார்க்கலாம், உட்கார்ந்த இடத்துல இருந்தே எல்லாத்துக்குமே பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு வீடு, வண்டி, வாகன யோகம் இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் எல்லாத்தையுமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இது நவம்பர் பதினொன்றுக்கு மேலே வக்ரம் ஆகும்போது அந்த தொடங்கின காரியத்தை அப்படியே ப்ராசஸ் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், இவர் மிதுனத்துக்கு போவார். மிதுனத்துக்கு போயிட்ட பிறகு அங்கே ஒரு தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் இருப்பார். அடுத்த டிரான்சிட்டு, ஆக்சுவல் டிரான்சிட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் மேக்கு அப்புறம் தான்.
அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த நைன்டி ஃபைவ் நாட்களில் தான் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துடணும். அப்போ இந்த இருபத்தைந்து நாட்களில் நம்ம திறம்பட நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து கடகம் சேஃபர் ஜோனா அருமையாக போயிடலாம். அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் நம்ம இறை வழிபாட்டோடு நம்ம ஒரு புது விஷயம் எடுக்கிறதோ, இல்லை ஒரு அப்ரோச் பண்ணுறதோ, இல்லை அது பர்சனலாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, ஒரு தொழில் விஷயத்தில் இருந்தாலும் சரி, ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக அதி கவனமாக செயல்படணும். பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் இதெல்லாம் விரயம் வரும், திடீர்னு வரும், எப்போ வரும்னு தெரியாது, எதிர்பாராத விரயங்கள்லாம் வந்துடும். அந்த விரயங்கள்லாம் நம்ம கட்டுப்படுத்திக்கணும், திட்டமிட்டு செலவு பண்ணணும். இந்த காலகட்டம் வந்து அது சுப விரயங்களாக ஆக்கிடணும். ஒரு லோன் கீன் வாங்கி ஒரு வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, இல்லை பிள்ளைங்களுக்கு தேவையானதை வந்து நம்ம செய்து கொள்வதோ இதெல்லாமே செஞ்சுக்கலாம். சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்ளலாம். ஆறாம் இடம் என்பது ஆக்கப்பூர்வமான இடம். அந்த ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்யும் பொழுது நம்ம நம்ம சிறப்பாக ரொட்டீன் வேலையை பாதிக்காத போது நம்ம நடைபெறும் பொழுது நம்ம சிறப்பாக இயங்கிடலாம் அந்த காலகட்டங்களில். ஏன்னா குருவும் வந்து அந்த வக்ரம் ஆகும்பொழுது அந்த ப்ரெஷர் இன்னும் கூட ஆகிடும். இது வரைக்கும் வந்து நல்ல செலவு, சாதகமில்லாத செலவு இதெல்லாம் கலந்து கலந்து வரும். எது எப்போ வரும்னு தெரியாது. அதனால் கையில் இருக்கக்கூடிய லிக்விட் கேஷ் எல்லாம் நம்ம சிறம்பட வந்து நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் எங்கேயாவது ஒரு வம்பு வழக்கு வியாஜியங்கள் இதெல்லாம் இருக்குதுன்னா அதுல இருந்தெல்லாம் கவனமாக கடந்து வந்துடணும். இதான் கடகத்துக்கு சொல்கிறேன். என்னம்மா எப்போ பாரு ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லாதீங்க. இந்த காலங்கள் எல்லாம் உணர்ந்து நம்ம கவனமாக கடந்து வந்துடணும். அந்த காலங்கள்லாம் சராசரி ரொட்டீன் வேலையை பார்த்துட்டே வந்துட்டோம். அடுத்து வரக்கூடிய டிரான்சிட் உங்களுக்கு வாழ வைக்க போகுது. அதுக்கேற்ற மாதிரி ராகு கேதுவும் நகர்ந்துருவாங்க. அப்போ எல்லாமே யோகம் யாருக்குன்னா உங்களுக்கு தான் இருக்குது. அடுத்து வரக்கூடியது சொல்லணும்னா ரெட் கார்பெட் போட்டு அடுத்த வருடம்லாம் உங்களை வரவேற்க காத்து கொண்டிருக்குது. இந்த வருடத்திலேயே நீங்க எந்தெந்த சாமியை வழிபட்டிருப்பீங்க. கடகம் என்னைக்குமே வந்து தன்னலம் இல்லாமல் அவர்கள் சுற்றி இருப்பவர்களை அரவணைத்து செல்லும் பொழுது அட்டகாசமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். கடகத்துக்கு இதான் வந்து ஒரு கீ. இந்த கீயை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு சுவிட்ச் வேர்டு மாதிரி. உங்கள் சுற்றி இருக்கிறவங்கள எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு தேவையான ஃபுல் தேவையானதையெல்லாம் உங்களுக்கு சுற்றி இருப்பவர்களுக்கு, உங்கள் குடும்பமாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்கள் அக்கம் பக்கமாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ஒரு உதவி பண்ணுறவங்களாக இருக்கட்டும், உங்களுடைய குருமாராக இருக்கட்டும், யாருக்கு உங்களை சார்ந்து இருக்கிறாங்களோ, நீங்கள் யார் யாருக்கெல்லாம் வந்து உங்கள் வாழ்நாளில் உங்களுக்காக கை தூக்கி விட்டுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் உண்மையாக உங்களுடைய கவனிப்பையும் உங்களுடைய அன்பையும் உங்களுடைய உதவியும் கொடுத்து எல்லாரையும் வந்து நீங்கள் நலம் பேணும்போது உங்களுக்கான தாய்மைன்னு சொல்லிட்டோம். கடகன்னாலே தாய்மை. அந்த தாய்மையை நீங்கள் வந்து சுற்றி இருக்கவங்களுக்கு வாரி வழங்கும் பொழுது நீங்கள் தாராளமாக அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆக மொத்தத்தில் இந்த அதிசார பெயர்ச்சி இந்த இருபத்தைந்து நாட்கள் அவர் வந்து முழு பலத்தோடு உங்களுக்கான அற்புதமான பலன்களை அட்டகாசமாக தரவிருக்கிறார். அதில் ஒரு புள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறோம். மிதுனத்துக்கு போகும்போது நம்ம அப்படியே அலர்ட் ஆயிடுறோம் எல்லா விஷயத்துலையும். ரொம்ப இல்லைம்மா அந்த காலகட்டம் முடிவு எடுத்தே தான் ஆகணும்னா அதை சார்ந்து இருப்பவர்கள்கிட்ட, அனுபவமிக்கவர்கள்கிட்ட நம்ம வந்து ஒரு ஐடியா கேட்டு அவங்க அவங்க சொன்ன பிறகு நம்ம ஓகே பண்ணிட்டோம்னா அதுவும் சக்ஸஸ். அப்போ நம்ம ஒரு தெரியாக களமிறங்கி பக்காவாக நம்ம அதுக்கப்புறம் வந்து பொறுமை நிதானத்தோடு அப்படியே வந்து எண்டிங்கில் வரப்போகிறோம். அடுத்த டிரான்சிட்ல அட்டகாசமாக பயணிக்க கடகம் இப்போதே தயாராகணும். உங்களை வந்து இங்கே பயமுறுத்தலே கிடையாது. இப்படி இருக்கிற சூழ்நிலை இப்படிலாம் ஹேண்டில் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா கடகம் கனிவு தான் எப்பவுமே. அப்புறம் என்ன, அது ராஜயோகமான ராசின்னு சொல்கிறோம். இனிமேல் கஷ்டம்லாம் கிடையாது, கண்ணீர்லாம் கிடையாது, ஓஹோ மயம்தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து சொல்லி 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 அப்படியே இது பண்ணக்கூடாது. நீங்கள் எதனா ஒன்று சொல்லணும்னா தனிப்பட்ட நபருக்கான பலன் கிடையாது. இப்போ ஒரு குமாருக்கோ லக்ஷ்மிக்கோ தனிப்பட்ட பலன் கிடையாது. க அந்த கடக ராசியில் இருக்கக்கூடிய பலவிதமான பேர்களுக்குன்னும் பொழுது எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னு நம்மளுக்கு உயிர் தான் இருக்குது, வாழ்கிறோம் அப்படின்லாம் நிறைய சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்தந்த காலத்தில் இப்படி இப்படி இருக்குது, எதுவும் செய்ய வேணாவா, அப்போ ரொட்டீன் லைஃப் மட்டும் செஞ்சுட்டு நம்ம இறை வழிபாடு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வள்ளலின் வழிபாடு சொல்லியிருக்கிறோம். ஐந்து பத்து கூடியவர் தான் உங்களுக்கு செவ்வாய். குருவானவர் உங்களுக்கு ஆறு ஒன்பது கூடியவர். அந்த குருவாகவே இருக்கக்கூடியவர் வந்து நமக்கு செவ்வாய்க்கும் முருகர் தான், அது பழனிமலை முருகர். குருவாக இருக்கக்கூடியவர் நம்ம திருச்செந்தூர் ம வள்ளல். அவரை வந்து அந்த இருபத்தி ஒரு நாட்கள் நம்ம அப்படியே சொல்லுவாங்க இல்லையா, ஊசி முனையில தவறுது அந்த மாதிரி இருந்து அவரை பிடிச்சி பக்காவா நம்ம வந்து அனைத்து விதமான வெற்றிகளையும் பாக்கியங்களையும் பெறப்போகிறோம். பதிவின் இறுதி வரை கேட்டு அதையும் பின்பற்றி பலன் பெறுங்கள். கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம குரு அதிசாரமும் வக்ர பயிற்சிக்கும் உரிய பலனை வந்து நம்ம காம்போவாக பார்த்துருக்குறோம். இந்த பன்னிரு ராசியும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு நம்மளுடைய வள்ளல் திருச்செந்தூரில் குருவாகவே இருக்கக்கூடிய நம்ம முருகப்பெருமான் வழிபாடு. சஷ்டிக்கு முன்னாடி ஒரு இருபத்தி ஒரு நாள், நம்மளுக்கு எட்டாம் தேதியிலேருந்து ஒரு அக்டோபர் எட்டுலேருந்து அக்டோபர் இருபத்தெட்டு வரைக்கும் இந்த நாட்களில் அவரை வந்து ஒரு விரதம் இருந்து எளிமையான முறையில் விரதம் இருங்க. நீங்கள் இப்போ ஃபுல்லாக பட்னி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. விரதம் இருந்து அவருக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி இந்த தீபத்துக்கு வந்து நெய் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், சரிங்களா? அது உங்கள் வசதியை பொறுத்து. இழுப்ப எண்ணெயும் பயன்படுத்தலாம். அந்த நடுவில் ஓம்னு எழுதுவோம் இல்லையா, அந்த இடத்துல முருகர் படமோ இல்லை வேலோ இல்லை முருகர் சிலையோ கூட வைக்கலாம். இல்லை அந்த இடத்துலையும் ஒரு நெய் தீபம் ஏற்றி கொள்ளலாம். மூ ரெண்டு நல்லெண்ணெய், ரெண்டு இழுப்ப எண்ணெய், ரெண்டு நெய் தீபமும் நடுவில் ஒரு நெய் தீபமும் ஏற்றிக்கொள்ளலாம். இந்த ஷட்கோண தீபம் காலை மாலை ரெண்டு வேளையும் ஏற்றி நீங்கள் இந்த முருகனுடைய பாடல்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறலை பாராயணம் செய்யுங்க, போற்றிகள் பாடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அவனை வந்து வழிபட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அற்புதமாக பெற்றுக்கொள்ளலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரங்கள் அறிய வேணும்னா கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இதில் இருக்க சொல்லியிருக்க பலன்கள்லாம் முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த குருவானவர் உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா, இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பெற்று பார்த்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.